Hi friends, welcome to Swetha Talks. இன்றைக்கி நம்ம top three mind blowing A I tools பற்றி பார்க்கலாம். First RewindAI. இது வந்து ஒரு டிஜிட்டல் மெமரி பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏஐ டூல் டிஜிட்டல் மெமரியை ஸ்டோர் பண்ணி நீங்கள் பார்த்த website, document and even past மெயில்ஸை இன்ஸ்டண்ட்டாக சர்ச் பண்ண ஹெல்ப் பண்ணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிவைண்ட் ஏஐயோட டைம் ட்ராவல் போல் சர்ச் பண்ண முடியும். Synthesia A I, A I video generator அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீடியோஸில் அப்பியர் பண்ண டைம் இல்லையா, no problem, Synthesia A I use பண்ணி அவத்தார் பேஸ்ட் வீடியோஸ் க்ரியேட் பண்ண முடியும். ஏதாவது ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ண, ட்ரைனிங் வீடியோஸ் எடுக்க இடத்துல சிந்தசியா ஏஐ யூஸ் பண்ணுறது பெஸ்ட் சாய்ஸ். TomeAI அப்படின்றது வந்து ப்ரெசன்டேஷன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஜஸ்ட் கீவேர்ட் கொடுத்தா இது ஃபுல் இன்ட்ராக்டிவ் ப்ரெசன்டேஷன் க்ரியேட் பண்ணும். Design idea, smooth transition and even automated கண்டென்ட்லாம் வேறு லெவலாக இருக்கும். RewindAI யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து நீங்கள் பாஸ்ட்டாக இப்போ ஒன் இயர்க்கு நீங்கள் என்னென்னலாம் சர்ச் பண்ணியிருக்கீங்க, என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்றத நீங்கள் ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட் ஏதாவது ஒன்று தேடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது, இது வந்து கம்மி பண்ணிடும். அண்ட் சிந்தசியா வந்து ஒரு கண்டென்ட் க்ரியேட்டருக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணுற டென்ஷன் வந்து தீர்ந்துடும். TomeAI யூஸ் பண்ண பண்ணோம் அப்படின்னா ஆஃபீஸில் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ண சொல்கிறாங்களா, ரொம்ப ஈஸியாக நம்மளால் வந்து பண்ணிட முடியும். இது மட்டும் இல்லை, ஏஐ டூல்ஸோட இன்டகிரேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பர்சனல் அசிஸ்டன்ட் லெவலுக்கு போகும். நீங்கள் meeting schedule, notes preparation, task management கூட ஆட்டோமேட் பண்ண முடியும். உங்கள் ஃப்யூச்சரில் AITools யூஸ் பண்ண ரெடியாக? உங்கள் ஃபேவரட் ஏஐ டூல் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. See you in the next video.